அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். BRUCE LEE தற்காப்புகலை பயிற்சியில் நான் உங்கள் பயிற்சியாளர் சுப்புராஜ். நம்ம சேனலில் சிலம்பத்து ரகசியங்கள், படைவீச்சுகள், ஸோ அதோடைய நுணுக்கங்கள், பாடங்களை பார்த்துட்டு இருக்கோம். இன்றைக்கி ஒரு முக்கியமான வீச்சு பாடம் என்ன பார்த்தீங்கன்னா விரட்டு வீச்சு அப்படின்னு ஒரு பாடம் பார்த்துருப்போம். இன்றைக்கி விரட்டு வீச்சுடைய இரண்டாம் பாகம், அதாவது விரட்டு வீச்சு இரண்டு. ஸோ படைகளே வந்தால் கூட எப்படி விரட்டி தாக்கக்கூடிய முறைகள் இருக்கு, அந்த படை வீச்சு பேர் விரட்டு வீச்சுன்னு பேர். நம்ம சேனலாக ஃப்ரெண்ட்ஸ்லாம் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோ பார்க்கலாம். நிலையில் நின்றுக்கோங்க. ஸோ இந்த திசையில் வேகமான முறையில் செஞ்சு காட்டுறேன். அதுக்கப்புறம் நீங்கள் பாடம் கற்றுக்கிற மாதிரி நம்ம ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். நிலையில் நின்றுக்கோங்க. இங்கேருந்து நல்லா கவனிங்க, வேகமாக செஞ்சு காட்டுறேன் இங்கேருந்து. ஸோ இதுதான் அந்த பாடம். நல்லா கவனிச்சுன்னா ஒரே திசையில் விரட்டி போயிட்டு அதுக்கப்புறம் அறுப்பு அறுப்பு பாடம் போட்டுங்க. அவங்கள எப்படி அவாய்ட் பண்ணி அவங்கள விரட்டுறது விஷயங்களை பார்த்துருப்போம். இப்போது ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்க்கலாம். நிலையில் நின்றுக்கோங்க. முதல் நிலையில் நிற்கிறீங்க, நிலையில் நின்றுக்கோங்க. நான்கு கீழ்த்தார், அதாவது ஏறி போய் முதல் தடுப்பு பாடங்கள் வந்து கீழ்த்தார் தான். ஸோ நான்கு பாடங்கள் தடுப்பு பாடங்கள். நல்லா கவனிங்க. இருந்து வலது கீழ்த்தார், இடது கீழ்த்தார், மீண்டும் வலது கீழ்த்தார், இடது கீழ்த்தார். நான்கு தடுப்பாடம் போயாச்சு. ஸோ அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்க, அப்படியே ஒரு அரைக்கட்டுதல், அப்படியே முழுமையாக முழுமையாக திரும்பி அரைக்கட்டல் போட்டாச்சு. இப்போ தாக்கும் முறைகள் நான்கு மேல்தார், ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு. நான்கு தாக்குதல் முறைகள் மேல்தாரில் போட்டாச்சு. இப்போ என்ன பண்ணுறீங்க, உடான் அடிக்கிறீங்க. ஒரு உடான், ஒரு உடான் போட்டு இரு புகழ், வலது புகழ் ஒன்று, இடது புகழ் இரண்டு. இரண்டு புகழ் முடிச்சோடனே அறுப்பு. நல்லா கவனிங்க, என்ன பண்ணுறீங்க, நின்ன பொசிஷனில் அறுப்பு. இங்கேருந்து தலைமேல் அறுப்பு ஒன்று, ரெண்டு, காலை பின்பக்கம் வைத்து மீண்டும் ஒரு மேல்தார் போட்டு அமர்ந்த நிலையில் அறுப்பு. என்ன பண்ணுறீங்க, கீழே உட்காடுறீங்க, அறுப்பு, காலறுப்பு போட்டு மறுபடியும் காலை பின்பக்கம் வைத்து மேல்தார் போட்டு மீண்டும் திசை மாறுதல். ஸோ இந்த டைரக்ஷனில் உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன். நல்லா கவனிங்க எப்படி போகிறேன்னு. முதல்ல வந்து நான்கு கீழ்த்தார் எப்படி போகிறேன்னு நல்லா கவனிங்க. இருந்து ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு. நான்கு கீழ்த்தார் முடிச்சிட்டோம். நான்கு கீழ்த்தார் முடிச்சோம்னா அரைக்கட்டுதல். அப்படியே பண்ணுறீங்க, இடது காலை தூக்கி அப்படியே ஒரு அரைக்கட்டுதல், அரைக்கட்டுதல் முடிச்சு இப்போ தாக்கும் முறைகள் நான்கு மேல்தார், ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, நாலு மேல்தார் பயிற்சி. இப்போ நீங்கள் அப்படியே ஒரு உடான் உடான் அடிக்கிறீங்க. ஒரு உடான், இரு புகழ், வலது புகழ் ஒன்று, இடது புகழ் இரண்டு. இப்போது இந்த புகழ் முடிஞ்ச பிறகு பண்ணுறீங்க அறுப்பாடம் தலையறுப்பு நல்லா அங்கேருந்து ஒன்று ரெண்டு, ரெண்டு அறுப்பு முடிச்சு காலை பின்பக்கம் வைக்கிறீங்க. பின்பக்கம் வைத்து மீண்டும் மேல்தார். இப்போது அமர்ந்த நிலையில் அறுப்பு நல்லா நீங்கள் உட்காந்து இந்த பொசிஷன் உட்காந்துருக்கீங்க. இங்கேருந்து ஒன்று ரெண்டு அறுத்து பின்பக்கம் வைத்து மீண்டும் மேல்தார், இறுதியாக திசை மாறுதல். இப்போ இதுதான் இந்த பாடமுறைகள். நல்லா கவனிச்சிங்கன்னா முதல்ல வந்து தடுப்பு காமிச்சு, அடுத்து தாக்குமுறைகளை காமிச்சு, அடுத்து படைகளே வந்து ஆகும்போது அறுப்பாடங்களை போட்டு எப்படி அவங்க விரட்டுது. ஸோ அப்படி வந்து இதுதான் அந்த படைவீச்சினுடைய ரகசியம். ஸோ இதில் எதுவும் சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பாக்ஸ் தெரிவு பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த சிரம பதிவில் வேறு விதமான சிரம ரகசியம் சந்திக்கின்றேன்.